வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதைப் பொழில் நிகழ்வு. நெருப்பில் தோய்ந்த வார்த்தைகளை கவிதைகளாக்கி இந்த சமுதாயத்தின் மீது வீசி எறிகிறார் இவர். ஊசியில் குத்திய வலிகளாக இவருடைய வார்த்தைகள் கடப்பாறையாய் வந்து இதயத்தில் குத்தி ரணத்தை உண்டாக்குகிறது. மனிதர்களே மனிதர்களே, விறகை எரித்து சாம்பலாக்கி நெற்றியில் திருநீராய் பூசும் மனிதர்களே, எங்களை மட்டும் எங்கள் மீது மட்டும் நெருப்பு வார்த்தைகளை ஏன் வீசி எறிகிறீர்கள் என கேட்கின்றார். மனிதர்களே மனிதர்களே, ஆணும் பெண்ணுமாக இருக்கின்ற அர்த்தநாரியை ஆராதிக்கும் நீங்கள் எங்களை மட்டும் ஏன் விரட்டி அடிக்கிறீர்கள் என கேட்கின்றார் கவிதையிலே. இவர் வீசிய கவிதைகள் வலிக்கிறது, இதயத்தை இரண்டாக குத்தி கிழிக்கிறது, சிந்தனை பீறிட்டு வருகிறது. யார் இந்த கவிஞர்? சென்னை பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியாக இருக்கும் செங்கல்பட்டில் இருக்கின்ற அரசு கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றும் முனைவர் இரா தேவி அவர்கள்தான் இந்த கவிதையை வழங்குகின்றார். இந்த நெருப்பு கவிதையை அள்ளி வீசுகின்றார். பாரதி சொன்னானே, அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு பொந்தினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்று. அதை போல நெருப்பு கவிதைகளை வாரி இறைக்கின்ற இந்த கவிதையை இன்று எழில் இலக்கிய பேரவை உங்களுக்கு வழங்குகிறது கவிதை பொழிலாக. வாருங்கள், கவிதைக்கு செல்வோம்.
உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் முனைவர் இரா தேவி. நான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள சென்னை பல்கலைக்கழக கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றி வருகின்றேன். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் என்று வள்ளுவரின் குறள்களை முன்வைத்து இதோ என்னுடைய கவிதை வரிகள். இடையினம். வல்லினமும் இன்றி மெல்லினமும் இன்றி வார்த்தையில்லா இடையினமாய் நாங்கள். வல்லினமும் இன்றி மெல்லினமும் இன்றி வார்த்தையில்லா இடையினமாய் நாங்கள். கால் வயிறு நிரப்ப கைத்தட்டி நித்தம் நித்தம் ஆடும் உயிர் வாழ்க்கை. கால் வயிறு நிரப்ப கைத்தட்டி நித்தம் நித்தம் ஆடும் உயிர் வாழ்க்கை. வினோத காட்சியாய் இரட்டை வேடம் களைய முடியா சோகம். வினோத காட்சியாய் இரட்டை வேடம் களைய முடியா சோகம்.
நெருப்பில் இடப்படும் மரக்கட்டை கூட எரிந்து புனித திருநீராகிறது. நாங்களோ தினம் தினம் சமூகத்திற்கு தீக்கிரையாகிறோம். நெருப்பில் இடப்படும் மரக்கட்டை கூட எரிந்து புனித திருநீராகிறது. நாங்களோ தினம் தினம் சமூகத்திற்கு தீக்கிரையாகின்றோம். வாழ பிறந்தது ஒரு முறைதான், சாவதோ தினம் தினம் பலமுறை. வாழ பிறந்தது ஒரு முறைதான், சாவதோ தினம் தினம் பலமுறை. அழுது குமுறும் உள்ளத்தை ரணப்படுத்தியே பார்க்கும் மனித கூட்டம். அழுது குமுறும் உள்ளத்தை ரணப்படுத்தியே பார்க்கும் மனித கூட்டம். இருப்பு தேடி அலையும் நாங்கள், இருப்பு தேடி அலையும் நாங்கள் வினோத உறுப்புகளால் சுய அடையாளமின்றி பறக்க முடியா பறவையாய் நாங்கள். இருப்பு தேடி அலையும் நாங்கள் வினோத உறுப்புகளால் சுய அடையாளமின்றி பறக்க முடியா பறவையாய் நாங்கள். மனிதர்களே, மனிதர்களே, கடவுளை அர்த்த நாரியாக ஏற்று வணங்கும் நீங்கள் எங்களை அந்த அர்த்தத்திலாவது பாருங்களேன். மனிதர்களே, கடவுளை அர்த்த நாரியாக ஏற்று வணங்கும் நீங்கள் எங்களை அந்த அர்த்தத்திலாவது பாருங்களேன். நன்றி, வணக்கம்.